சிங்கப்பூரின் மத்திய பகுதிக்கு அருகில் என்ன நிலவரம்? பெரிதும் மாற்றமில்லை போல் தெரிகிறதே. இந்த வீட்டில் 3 ஆண்டுகளாக வாடகைக்கு இருப்பவர்களிடமே கேட்டோம். இங்கு குவிந்து கிடக்கும் பொருள்களில் பல இவர்களுடையதுதான்.
நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்குது அப்படிங்கிற ஸ்பேஸ் வந்து மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணுறதுனால யாருக்கும் எந்த பாதிப்பும் வராது அப்படிங்கிறது என்னோடய ஃபீல். ஸோ சப்போஸ் நான் அப்படியே வைக்கும் போது மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னா, யாராவது நம்மக்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா, we gonna help them. அந்த ப்ராப்ளத்தை வந்து கொஞ்சம் ரிசால்வ் பண்ண போகிறோம். ஏன் நம்ம ஸ்பேஸ் இருக்குது, நம்ம யூஸ் பண்ணுறங்கிறக்கோசரம் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை, உங்கள் ஸ்பேஸ் அதோட பவுண்ட்ரி இருக்குது, அந்த மாதிரி நம்ம பிரிக்க முடியாது. காரிடர்ஸ் ஃபார் காமன் யூஸ் இல்லையா?
நம்ம வீட்டை விட்டு வெளியே ஸ்டெப் எடுத்து வச்சாலே அது நம்மளோட ரெண்டல் கிடையாது, அது காமன் தான் சொல்லியிருக்காங்க ஏற்கனவே. அந்த விஷயம் எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம ஷூவெல்லாம் எப்படி இருந்தாலும் வெளியே வச்சு தான் ஆகணும்.
சைக்கிள் ஸ்ட்ரோலர் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா like it's an object which can harm kids. So they play around. So அப்போ ப்ளே அரவுண்ட் பண்ணும்போது அவங்க ஏதாவது விழுந்து அடிபடுதுன்னா இந்த ஷார்ப் ஆப்ஜெக்ட்ஸ்லாம் இந்த சைக்கிள் அந்த ஸ்ட்ரோலரில் தான் மெயினாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா ஜாமானும் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஷார்ப் எட்ஜஸ் இருக்கும் இருந்துச்சுன்னா, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக இந்த ஸ்ட்ரோலர் அண்ட் சைக்கிள். அந்த ஒரு காரணத்துக்காக தான் மெயினாக நாங்கள் ஸ்ட்ரோலர் அண்ட் சைக்கிளை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே பார்க் பண்ணுறதுக்கு அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுறோம்.